ஹாய், ஹலோ, welcome. எல்லாம் சிறப்பு Ungal Kaiyil. இன்னைக்கு அகெயின் ஒரு ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போறோம். ஆடி மாசத்துல எந்த கிழமையில எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பலன் கிடைக்கும்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோ பார்க்கலாம். தெய்வ நம்பிக்கைனா என்ன? பொதுவா நம்ம லைஃப்ல நம்ம ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என்ன என்னன்னு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி யோசிச்சிருக்கீங்களா? எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமா எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த தைரியம், நம்பிக்கை எப்படி வரும்? நாம தான் நமக்குள்ள அதை கொஞ்சம் கொஞ்சமா வளர்க்கணும். அதுல ஒரு வழிதான் தெய்வ நம்பிக்கை. ஏதோ ஒரு சக்தி நம்ம ஜெயிக்க வைக்க நமக்கு ஊக்கம் கொடுக்குதுன்னா அதுதான் நம்ம நம்பிக்கை. எந்த ஒரு விஷயமும் நம்பிக்கை, முயற்சி, உண்மை இருந்தா வெற்றி நமக்கு தான். இவ்வளோ முக்கியமான நம்பிக்கையும் பக்தியும் தான் தெய்வ வழிபாட்டோட அஸ்திவாரமே. சரி, இப்போ அப்படிப்பட்ட தெய்வீக சக்தி நிறைஞ்சிருக்க ஆடி மாசத்துல எந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டாலும் அந்த தெய்வத்தோட அருள் நிச்சயம் கிடைக்கும். குறிப்பிட்ட முறையில வழிபட்டா உங்க வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். நமக்கு வர ஒவ்வொரு விதமான பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. நம்பிக்கையோட வழிபாடு செஞ்சா நிச்சயம் பலன் கிடைக்கும். ஆடி மாசத்துல எந்த கிழமையில எந்த கோவிலுக்கு போனா என்ன பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம். ஆடி மாசம்னாலே அம்மன் கோவிலுக்கு தான் வழிபடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம வாழ்க்கையில இருக்க பலவிதமான பிரச்சனைகள் தீர ஏற்ற மாசம் ஆடி மாசம். அதனால என்ன பிரச்சனை தீரணுமோ அதுக்குரிய கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டா நிச்சயம் பலன் கிடைக்கும். எந்த நேரத்துல போகணும், எந்த கிழமையில போகணும் பார்க்கலாமா? கோவிலுக்கு காலையில ஆறு மணில இருந்து இரவு எட்டு மணிக்குள்ள போயிட்டு வழிபடணும். ஆடி மாசம் போக வேண்டிய கோவில்கள் என்னன்னா, ஆடி ஞாயிறு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அம்பிகைய தரிசிக்கணும். மனசார கும்பிடுங்க, திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆடி மாதம் திங்கட்கிழமையில சிவன் கோவிலுக்கு போங்க. சிவன் அஞ்சு முறை சுத்தி வந்தா முன்வினை பாவங்கள் நீங்கி மனச அழுத்துற கவலைகள் எல்லாம் நீங்கும். ஆடி செவ்வாய் கிழமையில வள்ளி தெய்வானையோட இருக்க murugan கோவிலுக்கு போங்க. ஓம் சரவண பவ மந்திரத்தை சொல்லி சன்னதிய சுத்தி வாங்க. குடும்பத்தில பிரச்சனை, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை புரிதல் இல்லைன்னு சொல்றவங்க ஆடி செவ்வாயில முருகனை வழிபடலாம். ஆடி புதன் கிழமையில பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கொடிமரத்தை வணங்கி சுவாமி சன்னதிக்கு முன்னாடி வேண்டுதல் சொல்லி கும்பிட்டா கடன் பிரச்சனை, பணம் தொடர்பான பிரச்சனை, நெருக்கடி நீங்கும்.
ஆடி வியாழக்கிழமையில நவகிரகத்துல இருக்க குரு இல்லனா தட்சிணாமூர்த்தி, அதுவும் இல்லனா பெருமாள் கோவில்ல இருக்க ராமானுஜர் மாதிரி இருக்க குருமார்கள் மகான்கள் கோவிலுக்கு போங்க. குழந்தைகள் நல்லா படிக்க வேண்டிக்கோங்க. அவங்க படிப்பு நினைவாற்றல் பெருகும், வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஆடி வெள்ளினாலே மங்களகரமான நாள். பணம் மற்றும் மன நிம்மதி வேணும் நினைக்கிறவங்க ஆடி வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி கோவிலுக்கு போங்க. ஆடி சனிக்கிழமை பலவிதமான பிரச்சனைகள் கஷ்டங்கள்ல இருக்கவங்க ஆடி சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. கஷ்டமெல்லாம் தீர்த்து நல்ல வழிகாட்டு ஆஞ்சநேயான்னு மனசார கும்பிடுங்க. இதோட பலன் நீங்க முழு நம்பிக்கையோடு செய்யறப்போ கண்டிப்பா நடக்கும். உங்க கஷ்டம் துன்பம்லாம் எப்போ போகும்னு நீங்க நினைக்கிறது சீக்கிரமே நடக்க போகுது. நீங்க பார்த்துட்டே இருங்க. உங்க வெற்றி முன்னேற்றத்தை நான் கூடவே இருந்து பார்க்க போறேன். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காதீங்க. மீண்டும் ஒரு நல்ல விலாக் இல்லைன்னா வீடியோல பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சிறப்பு உங்கள் கையில.